அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜாதகம் சாதகமே இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்க போறோம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்பு ஜோசியர் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜாதகம் ஒன்று நாம் பார்க்க போகிறோம். நம்ம டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. ஸோ இவர் பிறந்தது மார்கழி மாதம், சதயம் நட்சத்திரம், கும்பராசி, தனுசு லக்னம், லக்ன பாதசார நட்சத்திரம் பூராடம் ஒன்றாம் பாதம். இப்போ அவருக்கு புதன் தசையில குரு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. அந்தரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா புதன் அந்தரம் நடந்துகிட்டு இருக்குது. வரக்கூடிய மூணாவது மாதம் மார்ச் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் புதன் அந்தரம். புதன் தசை நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் மூணாம் தேதியோட முடியுது. ஸோ புதன் தசையில குரு புத்திங்கிறது இருபத்தி நாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்ராக்சிமேட்டாக நமக்கு ஒரு ஒன்றரை வருஷம் நமக்கு இந்த புதன் தசையில குரு புத்தியில தான் அவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம விதி மதி கதி அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ விதிங்கிறது லக்னம், அதனுடைய ல பாதசாரம் நமக்கு சுக்கிரன். மதி அப்படிங்கிறது சந்திரன் ராசி, அதனுடைய பாதசாரம் நமக்கு ராகு. ஏன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கார் ராகு. கதி அப்படிங்கிறது சூரியன், அவர் பிறந்து தனுர் மாசம், மார்கழி மாசம். அப்போ ம தனுர் மாசம் தனுசு லக்னம், அதனுடைய பாதசாரம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மூலம் ஒன்றாம் பாதம். ரைட். இப்போ நம்ம வந்து சில விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் என்னென்னலாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். இவருடைய ஜாதகத்தில் எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு விஷயம், குரு உச்சமாக இருக்கார், லக்னாதிபதி உச்சம், சனி ஆட்சி, செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை. ஸோ இதில் ரொம்ப பலம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இவருடைய ஜாதகத்தில் சனி ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கு. அதாவது ஷட்பலத்தில் ரொம்ப பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா சனி ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கார். அடுத்தது நம்ம இந்த சில வர்க்கங்கள் நாம் பார்க்கிறோம். இந்த வர்க்கங்கள் பார்க்கும்போது இப்போ உதாரணமாக நம்ம வந்து இப்போ நவாம்சம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இவர் பிறந்தது சிம்ம லக்னம், நவாம்சத்தில் சிம்மம் வந்திருக்கு. ஸோ இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா லக்னாதிபதி ஒன்பதுல உச்சமாக இருக்கார்.
அப்போது இந்த நவாம்சம்ங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் நவாம்ச லக்னாதிபதி, நவாம்ச லக்னம் சிம்மம், நவாம்ச லக்னாதிபதி சூரியன், அவர் ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புதன் வர்க்கோத்தமம் ஆயிருக்கார். புதன் அனுஷ நட்சத்திரம் நாலாம் சாரம் வாங்கி வர்க்கோத்தமம் ஆயிருக்கார். அப்போ இதெல்லாம் நம்ம அப்போ நமக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஓரளவு ஒரு, அதாவது நம்ம ஒரு பார்த்த உடனே சொல்லக்கூடியது, கணிக்கிறதுல பார்த்த உடனே நம்ம சொல்லக்கூடியது. ஸோ தசாம்சம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு சுக்கிரன் உச்சமா இருக்கார். ரிஷப லக்னத்துல அவர் பிறந்து, ரிஷப லக்னம் தசாம்ச லக்னம், தசாம்ச லக்னாதிபதி சுக்கிரன் உச்சமா அமைஞ்சிருக்கார். அப்புறம் டி சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஷஷ்டி அம்சம். ஷஷ்டி அம்சம் எடுத்துட்டோம்னா ஷஷ்டி அம்சத்துல லக்னம் மிதுனம், லக்னாதிபதி புதன் லக்னத்திலே ஆட்சியா இருக்கார். ரைட். அடுத்தது சப்தாம்சம். சப்தாம்சம்ங்கிறது குழந்தைகளை பண்ணக்கூடிய ஒரு வர்க்கம் இல்லையா? அதுல நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவருக்கு சப்தாம்ச லக்னமானது மீன லக்னம், லக்னாதிபதி குரு ஆட்சியா இருக்கார். ரைட். அடுத்தது திரேகாணம். திரேகோணம் எடுத்துட்டோம் அப்படின்னா அது நிறைய பேர் வந்து சகோதர சகோதரிகளுக்காக சொல்லக்கூடியது. அதுல நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் மேஷ லக்னம், திரேகாண லக்னம் மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் உச்சமா இருக்கார். அடுத்தது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சதுர்விதா சதுர் விம்சாம்சா, அது ஒரு நாலேஜ் அறிவு சம்மந்தப்பட்ட அவர். அதில் பார்த்தோம்னா அதுவும் நமக்கு சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் ரெண்டுல இருக்கார், குரு வந்து லக்னத்தை பார்த்துடுறார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான ஒரு ஜாதகம். இது வந்து ஒரு பெரிய ஒரு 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 விஐபியினுடைய ஒரு ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நமக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி நமக்கு மூணே பெயர்ச்சி தான். குரு பெயர்ச்சி வருது, அதன் பிறகு நமக்கு ராகு கேது பெயர்ச்சியானது வருது இந்த இந்த வருஷத்துல. ஸோ வாக்கிய பஞ்சாங்கப்படி நமக்கு சனி பெயர்ச்சி கிடையாது. ரைட். இப்போ சனி பெயர்ச்சி இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இல்லை அப்படிங்கும்போது இவருக்கு இவர் பிறந்தது கும்ப லக்னமா கும்ப ராசியா இருக்கிறதுனால அப்போ அவருக்கு இன்னும் ஜென்ம சனி முடியலை. அவருக்கு புதன் தசை நடந்துட்டு இருக்கு. புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், சனியினுடைய சாரம் வாங்கியிருக்கார், வர்க்கோத்தமம் ஆயிருக்கார். அதனால புதன் பாதகாதிபதியாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் வர்க்கோத்தமம் ஆனதுனால அந்த புதன் கிரகம் ரொம்ப வலிமையா இருக்கு. ஸோ கண்டிப்பா அவருக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். தசை சம்பந்தப்பட்ட தசா சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்தவரை, ஏன்னா புதன் தசையில குரு புத்தி நமக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப இவருடைய ஜாதகத்தை நாம எடுத்துக்கிறோம். இந்த வருஷத்தை பொறுத்தவரை லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கன்னியில இப்ப கேது இருக்கார், அவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மூணாம் இடத்துக்கு வர்றார். குரு அப்படின்னு எடுத்தோம்னா லக்னத்துக்கு ஆறுலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். அதுதான் பிரதானமான இடத்துல லக்னத்துக்குத்தான் முக்கியத்துவம் நாம கொடுக்கணும். ரைட். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நம்ம டேரக்ட் இனிமேல் டெக்னிக்கலாக ஒரு பாயிண்ட் கூட நம்ம சொல்ல மாட்டோம், டைரக்டா பலன்களுக்கு போயிடலாம். முதல் விஷயம், இந்த வருஷம் இவருடைய வீட்டுல ஒரு சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். விதி மதி கதி அடிப்படையில விதியான தனுசும் குரு பார்க்கிறார், ராசி கும்பத்தை குரு பார்க்கிறார், மாசம் சூரியனை குரு பார்க்கிறார். அப்ப கண்டிப்பா சுபகாரியங்கள் நல்லபடியா இவங்க வீட்டுல நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இவருக்கு இருக்கும். இது வரைக்கும் தொழில்ல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அது எல்லாமே நீங்கி தொழில்ல ஒரு பெரிய உச்ச நிலையை இவரால் அடைய முடியும். அதே மாதிரி தொழில் சார்ந்து நிறைய பயணங்கள், நிறைய வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் இது எல்லாம் அவர் நிறைய செய்ய வேண்டியிருக்கும். ஓய்வு இல்லாமல் ஓட வேண்டியிருக்கும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்துல இவர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது ஒரு பாக பிரிவினையோ அது மாதிரிலாம் நடக்கும்போது கொஞ்சம் இவர் கவனமா இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் இவருக்கு யூரின் அது அது சம்பந்தமான சில பிரச்சனைகள், அதுல வந்து இவருக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி ஓய்வு இல்லாம ஓடுறதுனால ரெஸ்ட் நிறைய இவருக்கு தேவைப்படும். அப்போ இந்த பிளட்டு சர்க்குலேஷன் சம்பந்தமான சில விஷயங்கள், அப்புறம் வந்து கண்கள் சம்பந்தமான சில விஷயங்கள், இதுலலாம் இவர் வந்து கவனமாக இருந்துக்கணும். பொதுவாக இவருக்கு இந்த வருஷத்தை பொறுத்த மட்டில் நிறைய பெருமாள் வழிபாடு நிறைய பண்ணணும். நிறைய பெருமாள் வழிபாடு பண்ணும்போது இவருக்கு பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து சேரும். இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தையும் கணிக்கணும். அதை மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே காணக்கூடிய இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னோடய ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் வேறு ஜோதிட சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக கட்டண சேவை தான், இலவசம் கிடையாது, கட்டண சேவை தான். கட்டணம் முதல்ல வாங்க மாட்டோம். நம்ம ஜாதகம் பார்த்து கொடுத்ததுக்கு பிறகு அவங்க அவங்க விருப்பப்படி என்ன உண்டோ பண்ணிக்கலாம். வணக்கம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.